காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 148. முடிந்தவரை பூர்ண ஆச்சாரம். இடியும் மழையுமாக குரு தேசம் ஒரு சமயத்தில் பாழாய் போயிருந்தது. அன்ன ஆகாரம் கிடைக்காமல் எல்லாரும் கஷ்டப்பட்டார்கள். சாக்ராயண உஷஸ்தர் என்று ஒரு ரிஷி, அவரும் அவருடைய இளம் மனைவியும் அலைந்து திரிந்து கொண்டு போய் யானை பாகர்கள் வசிக்கிற ஒரு கிராமத்தை அடைந்தார்கள். யானைகளுக்கென்று பூர்வத்தில் தானியம் சேமித்து வைத்திருப்பார்கள் அல்லவா? யானையின் தீனியில் துளி பாகம் மனுஷனுக்கு போதுமே. அதனால் அங்கே கொஞ்சம் தானிய நடமாட்டம் இருந்தது. எவனோ ஒரு யானைப்பாகன் குல்மாஷம் என்கிற தானியத்தை, அதான் கொள்ளு, தின்று கொண்டிருந்தான். பிராணனை ரட்சித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆபத்கால தர்மப்படி அவனிடம் உஷஸ்தர் அந்த கொள்ளில் கொஞ்சம் யாசித்து பெற்றார். யானைப்பாகன் அதை அவர் சாப்பிட்டவுடன் குடிப்பதற்காக தான் குடித்து கொண்டிருந்த ஜலத்திலிருந்தே கொஞ்சத்தை கொடுத்தான். ஒருவர் உண்டு மிகுந்ததை வாங்கிக் கொள்ள மாட்டேன் என்று ஆச்சார விதியை காட்டி உஷஸ்தர் ஜலம் வாங்கிக் கொள்ள மறுத்துவிட்டார். கொள்ளு மாத்திரம் உச்சிஷ்டமில்லையா, அதை வாங்கிக் கொண்டீரே என்று யானைப்பாகன் கேட்டான். அதற்கு அவர், அதை வாங்கி சாப்பிட்டிராவிட்டால் என் பிராணனே தேகத்தில் தங்கியிருக்காது. பிராணரட்சணை அவசியம் என்ற பெரிய தர்மத்துக்காக அதைவிட சிறிய உச்சிஷ்ட தர்மத்தை விட்டேன். இப்போது தீர்த்தமில்லாமல் என் பிராணன் போய்விடாது. சாப்பிட்ட வாய்க்கு தீர்த்த பானம் இன்பமாகத்தான் இருக்குமென்றாலும் இப்போது நான் உன்னிடம் ஜலம் வாங்கி குடித்தேனானால் அது எனக்கு இன்பம் தருகிற காமத்துக்காகத்தான் ஆகுமே அன்றி சாஸ்திரோக்தமான பிராணரட்சணை என்ற தர்மத்துக்கு ஆகாது. ஆகையால் வேண்டாம் என்றார். தர்ம அர்த்த காம மோட்சம் என்று நாலு சொல்கிறோம். ஆச்சாரத்தில் அர்த்த காமங்கள் இம்மை நலன்கள் யாவும் அடக்கமானாலும் இவற்றை விடவும் அது தர்மத்தையே முக்கியமாக கொண்டு மோட்சத்தை லட்சியமாக கொடுக்கிறது என்பதையும் இது புரிய வைக்கிறது. பெண்கள் தினமும் ஸ்நானம் செய்து ஈரத்தலையோடு கஷ்டப்பட வேண்டாம் என்று தாக்ஷண்யத்தினால்தான் விசேஷ தினங்களை தவிர மற்ற நாட்களில் அவர்கள் தலையில் மஞ்சள் ஜலம் புரோஷித்து கொண்டாலே போதும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. கர்ப்பம் நன்றாக வளர்ந்த பின் ஒரு கர்ப்பஸ்திரீ எந்த விரதம் இருந்தாலும் பலிக்காது என்பது கூட அவள் அந்த ஸ்திதியில் விரத உபவாசங்களால் காயக்லேசம் பண்ணிக்கொள்ள வேண்டாம் என்ற கருணையால் தான். குழந்தை பிராயத்திலும் வாலிப பிராயத்திலும் ஒருவனை புஷ்டியாக வளரவிட வேண்டும் என்றுதான் பிரம்மச்சாரிக்கு விரத உபவாசங்கள் சொல்லாமல் சாத்விக உணவாக எவ்வளவு வேண்டுமானாலும் சாப்பிடலாம் என்று வைத்திருக்கிறது. வியாதியஸ்தருக்கும் அநேக விதிகளிலிருந்து விலக்கு கொடுத்திருக்கிறது.
தாட்சண்யத்துக்காக கொள்கையை விட்டுவிட்டார்கள் என்று அர்த்தமில்லை. ஆச்சார அனுஷ்டானத்தில் நாம் எத்தனை நம்பிக்கை வைத்திருந்தாலும் இம்மாதிரி அவை ரொம்ப சிரம சாத்தியமாகிற போது மாத்திரம் பகவானே கருணையினால் அவற்றை ஓவர்லுக் பண்ணிவிடுவான். சிரமதசை முடிந்த பிற்பாடு நாம் அவற்றை உரியபடி அனுஷ்டிக்கத்தான் வேண்டும் என்பதே தாத்பரியம். குறிப்பிட்ட சில சமயங்களில் சில ஆச்சாரங்களை தளர்த்தி கொடுத்திருக்கிறது என்பதனால் அதையே எக்காலத்துக்கும் நடைமுறையாக்கி கொண்டு விடக்கூடாது. ஒன்று முடியாத போது அதற்கு பதிலாக இரண்டாம் பட்சமாக இன்னொன்றை சொல்லியிருக்கும். இதற்கு கவுணம் என்று பெயர். கவுண ஆச்சாரத்தையே மூலமான முக்கிய அல்லது பிரதான விதிக்கு பதில் எப்போதும் அனுஷ்டிப்பதென்பது முறையாகாது. முக்கிய விதி, பிரதான விதி என்பது ஜெனரல் ரூல், கவுண விதி என்பது சப்சிடரி ரூல். சில சமயங்களில் முக்கியத்தையும் பண்ணிவிட்டு கவுணத்தையும் அதோடு பண்ணுவது விசேஷிக்கப்படுகிறது. உதாரணமாக ஸ்நானம் என்றால் ஜலத்துக்குள் முழுகி அழுக்கு போக குளிப்பதுதான். ஆனால் உடம்பு சரியில்லாத போது அப்படி பண்ண வேண்டாம் என்று கவுனமாக தலைக்கு விட்டு கொள்ளாமல் கழுத்து வரை குளித்தால் போதும். டெம்பரேச்சர் இருந்தால் இடுப்பு வரை குளித்தாலே போதும். அதுவும் முடியாவிட்டால் ஈர துணியால் துடைத்து கொண்டாலும் சரி. ரொம்பவும் தாபஜ்வரமானால் இது கூட வேண்டாம், தலையோடு கால் விபூதியை பூசிக்கொண்டாலே ஸ்நானம்தான் என்றாலும் சாஸ்திரங்களில் ஃப்ளெக்சிபிளாக விதி செய்திருக்கிறது. நன்றாக தலைக்கு ஸ்நானம் பண்ணின பிற்பாடும், அதாவது பிரதான அல்லது முக்கிய விதியை அனுசரித்த பின்னும் இப்படி முழு நீரு பூசிய என்று பெரிய புராணத்தில் சொல்லியிருக்கிற மாதிரி தலையோடு கால் விபூதி பூசிக்கொண்டு கவுன ஸ்நானமும் பண்ணலாம். ஆனால் நல்ல ஆரோக்கிய ஸ்திதியில் இருக்கும்போது குளிக்காமல் விபூதி ஸ்நானம் மட்டும் பண்ணினால் போதும் என்று இருக்கப்படாது.